சின்ன திரையில் பல நடிகர்களுக்கு ஒரு ஃபேன் பேஸ் இருக்கு இல்லையா? அந்த லிஸ்ட்டில் இருக்கிறவர் தான் amit bhargav அவர்கள். இவர் வந்து கன்னடத்தை சேர்ந்தவர். தமிழில் வந்துட்டு கல்யாணம் முதல் காதல் வரை அப்படின்ற ஒரு சீரியலில் தான் வந்து இன்ட்ரோ ஆனார். அந்த சீரியல் மூலியமாகவே நிறைய ரசிகர்களை வந்து சேர்த்துட்டாரு அப்படின்னே வந்து சொல்லலாம். அதை தொடர்ந்து பல சீரியல்ஸில் நடிச்சிருந்தார். அண்ட் அதை தொடர்ந்து வந்து வெள்ளித்திரைக்கு காலடி எடுத்து வச்சார். ஒரு சின்ன சின்ன கதாபாத்திரம்லாம் வந்து ஏற்று நடிச்சிட்டு இருந்தார். அண்ட் இவர் வந்து சிவரஞ்சனி அப்படின்ட்டு ஒரு தொலைக்காட்சி ஆங்கரை வந்து காதலித்து திருமணமும் செஞ்சுக்கிட்டாரு. அழகான ஒரு குழந்தையும் இருக்குது. எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அண்ட் சமீபத்தில் ஒரு இன்டர்வியூவில் அவருடைய குழந்தைய பற்றி அவர் சொன்ன ஒரு விஷயம் எல்லோருக்குமே கொஞ்சம் ஷாக் தான் வந்து கொடுத்துருக்கு. அதாவது நிறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்க, அவருடைய குழந்தை வந்து ஆட்டிசம் பேபின்ற மாதிரிலாம் ஒரு சில பேர் வந்து போர்ட்ரேட் பண்ணுறாங்க. அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. என் குழந்தை வந்து ஆட்டிசமோ இல்லை மூளை வளர்ச்சி குறைபாடோ போன்ற பிரச்சனையெல்லாம் கிடையாது அவளுக்கு. பட் ஆனால் ம நல்ல ஹாஸ்பிட்டலில் வந்து நாங்கள் ஃபுல்லாகவே வந்து சோதிச்சிட்டோம். அவளுக்கு எக்கோலாலியா அப்படின்ற ஒரு பிரச்சனை தான் இருக்குது. அப்படின்னா நான் சொல்கிற விஷயத்தை வந்து அவங்களால சீக்கிரமாக வந்து புரிஞ்சு அதை வந்து ஏற்றுக்க முடியாது. மற்றபடி என் மகள் வந்து நல்லா தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு எந்த ப்ரெஷரையுமே நான் வந்து கொடுக்க விரும்பலை. அவங்களுக்கு என்ன ஆகணும்னு ஆசைப்படுறாங்களோ அது வந்து ஆகட்டும் அப்படின்ற மாதிரி வந்து ரொம்பவே அழகாக வந்து தெரிவிச்சிருந்தாங்க. ஸோ இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வந்துட்டு குழந்தைங்களுக்கு வந்து என்ன ஒரு குறைபாடாக இருந்தாலுமே அதை வந்து ஃபுல்லாக சோதிச்சு அதை வந்து அவ்வளோ பெருசாக வந்து இது பண்ணாமல் அவங்களுடைய போக்குலேயே வந்து நல்லா ட்ரீட்மெண்ட் பண்ணுற நிறைய பேரண்ட்ஸ் உண்டு. ஸோ அதே தான் இப்போது Amit Bhargavவும் செய்கிறாங்க. இவருடைய ரசிகர்கள் எல்லோருமே வந்துட்டு அவருடைய அந்த ஒரு பேரண்டிங்க்கு வந்து வாழ்த்துக்களும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் அவங்களுடைய குழந்தைங்களுக்கு வந்து சீக்கிரமே வந்து சரியாயிடும் அப்படின்ற மாதிரி ஆறுதலும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.